Friends, இப்போ நிறைய பேருக்கு இந்த கோடை காலத்தில் வேனல் கட்டி, அதாவது கொப்பளம், சூட்டு கொப்பளம் ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை பற்றின டீட்டெயில் வீடியோ நான் ஒன்று போட்டிருக்கேன். இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான muthirai இருக்குது. ஸோ அந்த முத்திரையை ஒரு நாளைக்கு 3 வேளை செய்யலாம். குழந்தைகளும் செய்யலாம், பெரியவங்களும் செஞ்சுட்டு வரலாம். அந்த muthirai பேர் வர்ண முத்ரா, இல்லைன்னா நீர் முத்ரா. ஸோ அது பேரே நீர் முத்ரா தான். உடம்புல வந்து நல்லா ஹைட்ரேட் கொடுக்கறது மூலமாக அந்த அப்போ வந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த முத்திரைக்கு நம்மளுடைய சுண்டு விரலையும் பெரு விரலையும் இப்படி சேர்த்துக்கணும். இதை உங்கள் மடியில் வச்சு 15 மினிட்ஸ் ஒவ்வொரு தடவையும் 15 மினிட்ஸ் செய்யலாம். ஒரு நாளைக்கு 3 தடவை செய்யலாம். நீங்கள் அந்த ஒரு கொப்பளத்தினால இன்ஃபெக்ட் ஆகிருக்கீங்கன்னா அந்த டைம் 3 தடவை செய்யலாம். இல்லை வரவே கூடாது அப்படின்னா டெய்லி ஒரு தடவை இந்த muthirai செஞ்சு உங்கள் உடம்ப வந்து நல்லா நீர்ச்சத்து மிகுந்ததாக வச்சுட்டிங்கன்னா சூட்டு கொப்பளமே வராமையும் நீங்கள் தவிர்க்கலாம். Thank you.